ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கடன்கிற வார்த்தை கூட உங்களை நெருங்காமல் இருக்கிறதுக்கான valarpirai panchami திதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வராகி அம்மாவுக்கு இந்த ஒரு முடிச்சை நீங்கள் தயார் செய்து வைங்க. நிச்சயமாக உங்களை துயரங்கள்லேருந்து தூர துரத்தும் சக்தி வாய்ந்த வழிபாடாக இது அமையும். நாளைய தினம் valarpirai panchami திதி, அதாவது பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையில வரக்கூடிய இந்த valarpirai panchami நாளில் இந்த ஒரு முடிச்சை நீங்கள் தயார் பண்ணி வைங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட கடனும் உங்களை விட்டு தூர போகும். சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க தான் வராகி அம்மா. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மா. இவங்க உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலும் தாயுள்ளத்தை விட ரொம்பவும் மேலானவங்க நம்ம வராகி அம்மா. துயர்னு தன் முன்னாடி வந்து நின்று வேண்டிக்கிறவங்களோட துயரை காணாமல் செய்துவிடக்கூடிய அற்புதமான தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மா தான். வராகி அம்மாவை நினச்சி பஞ்சமி திதியில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நம்முடைய துயரங்கள் அனைத்தையும் நீக்கிடுங்க. நிச்சயமாக இந்த ஒரு வழிபாடை செய்யும் பொழுது உங்களை உங்களை வந்து துரத்தி கொண்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடனும் ஒரு நொடியில் காணாமல் போகும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் பிரச்சனையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நினச்ச காரியம் ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது, தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, கடன் தொல்லையினால் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினம் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். valarpirai panchami நாளில் வராகி அம்மாவுக்கு நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். இந்த தினத்தில் நீங்கள் உங்களோட பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. அம்மாவோட படம் இருந்ததுன்னா அம்மாவோட படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. அப்படி இல்லைனாலும் விக்கிரகம் இருந்ததுன்னா விக்கிரகத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு விளக்கேற்றுங்க. அதில் நீங்கள் அம்மாவாக நீங்கள் அவங்கள பாருங்கள். நெய்வேத்தியமாக நீங்கள் கிழங்கு வகைகள், மாதுளை முத்து, நெல்லிக்காய், பானகம் இல்லை பால், இது உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வைங்க. இந்த பால் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கற்கண்டு சேர்த்து வைங்க. உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் கொஞ்சோண்டு நுணுக்கி அதில் போடுங்க, கொஞ்சம் ஏலக்காய் போடுங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்திய பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த பால் தாங்க. நீங்கள் வந்து சிகப்பு நிறமாக இருக்கக்கூடிய பூக்கள் என்ன கிடைச்சாலும் மாலையாக போடுங்க. ஒன்றுமே இல்லைனாலும் செம்பருத்தி பூவை எடுத்து நீங்கள் அம்மாவுக்கு வைங்க, மன சந்தோஷத்தோடு ஏற்றுப்பாங்க.
இப்போது நீங்கள் வந்து இந்த விளக்கு ஏற்றிட்டு மனதார நீங்கள் வராகி அம்மாவை நல்லா வணங்கிக்கோங்க. உங்களோட நைவேத்தியத்துக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பூஜை எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. அது வந்து காட்டனாக இருக்கலாம், எதா எதா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பச்சை நிற துணி. அதை நல்லா சுத்தமாக நீங்கள் முத நாளே வந்து கழுவி காய வச்சுக்கோங்க. அந்த துணியில் மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு vasambu. ஏன்னா பஞ்சமிங்கும்போது பஞ்சம் அப்படின்னா ஐந்து இல்லையா? அதனால இந்த ஐந்து பொருட்களையும் நீங்கள் இந்த பச்சை துணியில் வச்சு பச்சை நிற நூலால் நீங்கள் கட்டணும். இதில் உள்ள அனைத்துமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு மூட்டையாக கட்டும் பொழுது உங்களுடைய எந்த துயரம் தீரணுமோ அதை நீங்கள் மனசார நினச்சி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட உங்களோட கோரிக்கைகளை சொல்லி கண்ணீர் மல்க வேண்டுங்க. அவங்களோட படத்துக்கு முன்னாடி அந்த மூட்டையை அப்படியே வச்சிடுங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள varahi amman கோவில் இருந்தது அப்படின்னாக்கா அங்கே போய் ஒரு முறை நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த வழிபாடை ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கிறதுக்கே இடமே இருக்காது. அந்த வார்த்தையே உங்ககிட்ட இருக்காது. நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து துயர் தீர்க்கும் வராகி அம்மாவை நினச்சி இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் துயரங்களும் கடன் பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. மனசார நீங்கள் அம்மாவை நினச்சி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இதில் உள்ள vasambu, விரலி மஞ்சள், ஏலக்காய், மிளகு, கிராம்பு இது எல்லாமே வந்து குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்ததுங்க. நாளைய தினம் பஞ்சமி திதியில் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு யோகமான நாளில் நீங்கள் அம்மாவை நினச்சி இந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது இது உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பை உண்டாக்கும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை நிச்சயமாக துரத்தி விடும். நல்ல ஒரு செல்வ வாழ்க்கையை நமக்கு அம்மா கொடுப்பாங்க. முழு மனதோடு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினம் பஞ்சமி வந்து காலையில் ஏழு மணிக்கு தொடங்குது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணியோட முடியுது. நீங்கள் நாளைக்கு முழுவதும் நீங்கள் வராகி அம்மா வழிபாட்டை செய்யலாம். நாளை தினம் எப்பொழுதுமே வராகி அம்மா வழிபாடு வந்து மாலை நேரத்தில் செய்வது மிக மிக சிறப்பு. சூரியன் மறைவுக்கு அப்புறம் செய்வது மிக மிக சிறந்தது. நீங்கள் நாளைய தினம் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக அம்மன் உங்களுக்கு அனைத்து வித சக்திகளும் கொடுத்து உங்களை கடனில்லாத ஒரு வாழ்க்கையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பாங்க. அம்மனோட பாதங்களை இறுக மூடிக்கோங்க. வராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.